Vithaigal iyakkam தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து உரையாடுவதற்காக my Chennai YouTube சேனலுடைய எடிட்டர் திரு கல்கி கோபிநாத் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு பாத்தீங்களா? மோகன்ஜி
சிறப்பான, அதான் வாய்க்கொழுப்பு எடுத்தோன்னு, அதான் வாய்க்கொழுப்புல பேசிட்டு த தலைவன் சுத்திட்டு இருந்த தருதலைகள் எல்லாம் தூக்கி உள்ள போட்டுறாங்க, தட்டி தூக்கி இருக்கிறாங்க.
தலைவனை தட்டி தூக்கிட்டாங்க. தோழர், என்ன சம்பவம்? அது கொஞ்சம் முழுசா விரி விரிவா விளக்குங்க, என்ன நடந்துச்சுன்னு.
ஒண்ணும் இல்ல தோழர், வழக்கம் போல நம்ம ஏழுமலையான்ட்ட நடந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து முருகன்ட்ட கோத்து விட்டு அரசியல் ஆதாயம் தேடணும்னு நினைச்சாங்க. அது ஆரம்பத்தை தமிழ்நாடு அரசாங்கம் தட்டி தூக்கி இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆ, ஆ.
ஆஹ் எல்லாத்தையும் தெரியும், திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு அது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்குமே என்னை பொறுத்த வரைக்குமே அதை கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை.
ஆமா.
எப்படி வந்துட்டு நமக்கு பிடித்த உணவு வந்துட்டு நாம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றது ஒரு கேடுகட்ட அரசியலோ, ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு பிடிக்காத ஒரு உணவு வந்துட்டு அவனுக்குள்ள அவனுக்கே தெரியாம கொடுத்துட்டு அதை வந்து கிண்டல் அடிக்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
ஆமா.
அது கலந்திருக்கா என்னன்றது இன்னும் இரண்டு கட்ட ஆய்வுகள் இருக்குது.
நிச்சயமா.
இன்னும் முழுமையான ஆய்வுகள் வரத்துக்கு முன்னாடியே சந்திரபாபு நாயுடு தன்னுடைய நூறு நாள் அவர் எதுவும் செஞ்சு கிழிக்கல அப்படின்றதுனால அரசியல் ஆதாயத்துக்காக அதை வெளியிட்டு த ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டாரு.
ஆமா.
ஓகேங்களா? அந்த பரபரப்பு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கட்ட ஆய்வுகள் இருக்கும்போது ஊடகங்களும் தங்களுடைய இப்ப கண்டென்ட் உண்மையிலே ட்ரையா தான் இருக்கு.
ஓகே.
ரெண்டு விஷயம் ஓப்பனா சொன்னாக்கா, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை இல்லை, அதனால கண்டென்ட் ரொம்ப ட்ரை.
ஆமா.
ஓகேங்களா? அதை விட முக்கியம் என்னன்னாக்கா நம்ம ஹெச் ராஜா வந்துட்டு கண்டென்ட்டை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் சரியா இப்ப கண்டென்ட் கொடுக்கல, கொஞ்சம் உஷாரா இருக்கிறாரு.
ஆமா. <chuckles> ஆமா.
அடுத்து வந்துட்டு இந்த விஷயத்திலே இல்ல அதுதான் இல்ல, அதுல இன்னொரு விஷயமும் பாத்தீங்கன்னாக்கா கரெக்டா இந்த மாட்டு கொழுப்பு விஷயம், லட்டுல மாட்டு கொழுப்பு விஷயம் வந்த அதே சமயத்துல இரண்டு நாளைக்கு முன்னாடிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சம்பவம் நடக்குது.
இல்ல அப்புறம் உள்ள தூக்கிட்டு போய் வச்சுருவாங்களே. ஆ.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
அதுதான் ஊடகத்துல பெரிய விவாத பொருள் ஆகியிருக்கணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு மாறி இங்க மாட்டு கொழுப்பு வந்துட்டு இதா இருந்தது.
ஆமா.
அதை பத்தி தான் இந்த மோகன்ஜி எல்லாம் ஒரு பெரிய ஒப்பீனியன் மேக்கர். மோகன்ஜிக்கு முதல்ல அடிப்படை அறிவுன்றதே ஒண்ணு கிடையாது.
ம்.
ஓகேங்களா?
ஆமா.
அவனுக்கு வந்துட்டு மோசடி கல்யாணத்துக்கும் ஆஹ் நாடக காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்ப இவனுக்கு சொல்லிட்டு இருக்க அந்த டைம்ல தான் சொல்றேன், அதுக்குமே வித்தியாசம் தெரியாம ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கிறவன். போலி காதல் திருமணத்துக்கு போலி திருமணத்துக்கும் ஆஹ் நாடக காதல் இவனுங்க சொல்ற டேர்ம்ல சொன்னாக்க அதுக்கு காதல் திருமணத்துக்கு வித்தியாசம் தெரியாம ஒரு கதையை போட்டு குழப்பி அது மூலியமா ஒரு பதட்டத்தை உருவாக்கி தான் ஒரு பெரிய ஒரு இயக்குனர் ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு உதவாக்கர ஜென்மம் அது.
ஆமா.
ஓகேங்களா? அந்த இது அவன் ஒரு
தோழர், போற போக்குல பெரிய இயக்குனர்ன்னு நீங்களும் சொல்லிட்டீங்க.
பெரிய இயக்குனர் கட்டமைக்கப்பட்ட அப்படின்னு சொன்னேன்.
<laughs>
ஓகேங்களா? அவன் அப்படி காட்டிக்கிறாங்க.
ஓகே.
ஓகேங்களா? எதுக்கு மோகன்ஜி எடுத்த எந்த படத்துல என்ன சமூக கருத்து இருக்குது?
ஓ!
இல்லைங்களா?
ம். புரியுது. ஆமா.
வன்முறை, ஆபாசம், ஓகேங்களா, இட்டு கட்டப்பட்ட செய்திகள், புரளி, இது இதை தயாரிக்க இதை சொல்றதுக்கு ஒரு ஒருத்தன் வந்துட்டு இயக்குனர்ன்ற பேர்ல சுத்திட்டு இருக்கிறான். அதுக்குதான் இங்க அண்ணாமலைன்னு ஒரு தலைவன் இருக்கான்.
ம்.
அதுக்கப்புறம் எதுக்கு இங்க வந்துட்டு தேவை அப்படின்னு இருக்குது. அந்த அவங்கிட்ட போயிட்டு ஐபிசி தமிழ் மாதிரியான ஒரு கொஞ்சம் கார்பரேட் ஊடகங்கள் போயிட்டு கேட்கும் போதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பஞ்சாமிர்தத்துல வந்துட்டு கருத்தடை மாத்திரைகள் கலந்தாங்க, பழனியில வந்துட்டு சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்து அதை அழிச்சாங்க.
ம், ம்.
அதையும் வந்துட்டு என்னன்னாக்கா ட்விஸ்ட் பண்ணி சொல்றான். அவனுக்கே தெரியல அது உண்மையான தகவலா பொய்யான தகவல், ஆதாரம் இல்லாத ஒரு தகவலை சொல்லிட்டு இந்த மாதிரி ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
ஆமா.
ஊருக்குள்ள பேசுறத மீடியால ஏன் பேசிக்கணும் இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
ஓகேங்களா? அதுதான் நம்மளுடைய கேள்வி. நீ ஊருக்குள்ள போய் ஊருக்குள்ள யார் பேசுறாங்களோ அப்படி உன்னை உண்மையிலே உனக்கு அப்படி இந்து மக்கள் மேல அக்கறை இருந்ததுனாக்கா நீ என்ன பண்ணிருக்கணும், அந்த சாம்பிள்ஸை எடுத்துட்டு போயிட்டு நீ கொடுத்து ஓகேவா ஆய்வு பண்ணிருக்கணும்.
லேப்ல டெக் செக் பண்ண சொல்லியிருக்கணும்.
ஆமா, ஆய்வு பண்ணிருக்கணும். அதையெல்லாம் பண்ணாம அது வந்துட்டு என்னன்னா தைப்பூசத்துக்காக தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தம் ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பது டு முப்பது காலகட்டங்கள்ல இந்த வருஷம் தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தம்.
ஓகே.
அது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தரமற்ற பொருட்கள்.
ம்.
ஒண்ணு இல்லைங்க, ஏதாவது ஒரு பொருள் வந்துட்டு பஞ்சாமிர்தம் தயாரிக்க ஏதாவது ஒரு பழத்தை ஒரு அழுகுன பழம் வந்தா கூட எவ்வளவு லட்சமா இருந்தாலும் ஏற்படும், ஒரு துளி வீணாயிடும்.
புரியுது. அது மொத்தமா வீணாக்கி விட்டுடும்.
ஒரு துளி ஒரு கூட பால்ல ஒரு துளி விஷம் கலந்தாலும் விஷம்ன்றாங்க இல்லைங்களா?
ஆமா.
அந்த மாதிரிதான் அந்த மாதிரி வந்துட்டு ஆயிருக்குது.
ஆமா.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இது சங்கிங்க எடுக்கிற இஸ்லாமிக் போபியால எடுக்கிற ஒரு மெட்டம். கருத்தடை மாத்திரைகள், பிரியாணியில கருத்தடை மாத்திரை ஞாபகம் இருக்குங்களா?
ம், ம்.
வைரல் ஆச்சு இல்லைங்களா?
ஆமா. இது வந்து சங்கிங்க சொல்லிட்டு இருந்தாய்ங்க இல்லைங்களா?
ஒரு சங்கிகள் சொல்லக்கூடிய அதே டேர்ம அப்படியே கொஞ்சமா கூச்சம் இல்லாம சொல்லிட்டு, அதை விட முக்கியம் என்னன்னா இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை உருவாக்குறது.
ஆமா.
அங்க வந்துட்டு வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க.
ம், ம்.
இது தொடர்ந்து சங்கிகள் ஆற காலகாலமா சொல்லிட்டு இருக்கு.
ம், ம்.
நாம என்னன்னாக்கா நீ சொல்லிக்கிட்டே இருக்க, எனக்கு தெரிஞ்சு பத்து வருஷமா நீ சொல்லிட்டு இருக்கிற, ஓகேவா?
ஆமா.
பத்து வருஷத்துல இவன் தான் இந்து சமய அறநிலைத்துறை வேற்று மதத்தை சேர்ந்த வழி பணி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அது இவங்க இவங்க தான் ஒரு லிஸ்ட் உன்னால எடுக்க முடியாதா?
ஆமா. எடுத்து குடுத்திருக்கலாமில்ல.
எடுத்து கொடுத்து நீ வந்துட்டு அரசாங்கத்துல நடவடிக்கை எடுக்க, கோர்ட் மூலியமா கூட உனக்கு அரசாங்கத்து மேல நம்பிக்கை கோர்ட் மூலியமா போய் பண்ணிருக்கணும், பண்ணிருக்க கூடாது.
ஆமா.
அதை பண்ணாம தொடர்ந்து இந்த மாதிரி புரளிகளை கிளப்பி அதான் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மத பதட்டத்தை உருவாக்கணும்.
நிச்சயமா.
ஓகேங்களா? இது வந்துட்டு மோகன்ஜி சொன்னதுக்கான காரணம் வந்துட்டு ஊருக்குள்ள பேசிக்கிறான்னு போற போக்கு அவன் சொல்லிட்டு போலாம்.
ம்.
அவன் அடுத்த படத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிறான். ஒரு படம் ப்ரமோ பூஜை கூட போட்ட தகவல் வந்து, ஆமா, அதுக்கான ப்ரமோட்டிங் ஒர்க் இது.
<laughs> புரமோஷனா? ஓ!
ஓகேங்களா? ஏன்னா பாகாசுரன் பெரிய விதத்துல பேசுவோம்னு எதிர்பார்த்தாங்க, பாகாசுரனும் ஊத்திக்கிச்சு.
ஓஹோ! ஓகே. ம்.
ஓகேங்களா? அதனால இதுக்கு மேல அவன் படத்துக்கு வந்து பில்டப் கொடுக்கணும்னாக்கா இப்படி கைதாயிட்டு போயிட்டு வந்தாதான் ஒரு பில்டப் கிடைக்கும்.
ஆமா.
அது மூலியமா எவனா ஒரு ப்ரொடியூசர் அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஜாதி வெறி பிடிச்சவனுங்க சில பேர் இருப்பாங்க.
ம், ம்.
நம்ம இப்ப இந்த நடிகர் ரஞ்சித்துக்கு, நாடக காதலன் நடிகர் ரஞ்சித்துக்கு வந்தான் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவனுங்க வந்துகிட்டு அவனுக்கு கிடைச்ச ப்ரொடியூசர் மாதிரி ரெண்டு மூணு கூமுட்ட ப்ரொடியூசருக்கு கிடைப்பானுங்க.
ஆமா. ம், ம்.
அவனுங்களை வச்சுட்டு படத்தை எடுக்கிறதுக்காக வந்துட்டு இந்த வேலைகளை பண்ணியிருக்கான் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஆமா.
மற்றபடி இன்னைக்கு தமிழ்நாடு அரசு இந்த ஒரு விஷயத்திலேயாவது நடவடிக்கை எடுத்ததுன்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். இந்த மாதிரி கோயில்கள் பத்தின அவதூறு கலப்புறவங்கல்ல, ஓகேங்களா?
ஓ!
ஏன்னா ஏகப்பட்ட நாமளே வந்து பல வீடியோக்களை பேசியிருக்கோம்.
புரியுது.
தஞ்சை பெரிய கோயில்,
ஆமா. தஞ்சை பெரிய கோயில் கூட உடைக்கிறதா இவனுங்க ஒரு வதந்தி கிளப்பி விட்டுருந்தாங்க.
ஓகேங்களா? தஞ்சை பெரிய கோயில்ல இடிக்கிறதா தகராறு பண்ணானுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோயில்ல வந்துட்டு இந்துக்கள் போயிட்டு காசு செலவு பண்ண சாமி கும்பிட முடியாதுன்ட்டு இங்க ஒரு ரங்கராஜ் சனாதன உருட்டன் ரங்கராஜ் முதற்கொண்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா.
சோ இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க அரசு இந்த ஒரு விஷயத்தால நடவடிக்கை எடுத்ததுல உண்மையிலேயே நான் வரவேற்கதான் செய்யறேன்.
நிச்சயமா தோழர். அது மட்டும் இல்லாம இந்த கைது இப்ப உடனடியா ஜாமீன்ல வந்துருவாரா? இல்ல அரசு அதுக்கு ஏத்த மாரி ஏதாவது ஜாமீன்ல வர முடியாத அளவுக்கு ஏதாவது அ வழக்கு போட்டிருக்காங்களா தோழர்?
இல்ல, விசாரணைன்னு கூட்டிட்டு போயிட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்ன்றதை வந்து நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.
ஓ!
என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தேவை.
ஓ! இதுக்கப்புறம் நீதிமன்
ஆமா, என்னை பொறுத்த வரைக்கும் இவனுங்களுடைய ப்ரமோஷனுக்காக, இவனுங்களை தங்களை தானே ப்ரமோட்டிங் பண்ணிக்கிறதுக்காக ஆஹ் இவனுங்க வந்துட்டு வாலண்டியரா போயிட்டு இந்த மாதிரி வாய் சவடால் விட்டு பேசிக்கிட்டு அரசாங்கத்தின் மீது அவதூறு கிளப்பிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஸோ வந்துட்டு என்னன்னாக்கா இவனுங்க மேல வந்துட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஓகேங்களா? அதுதான் நம்ம ஏன்னா இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி மகாராஷ்டிரா கோர்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரா ஹைகோர்ட்டு ஒரு முக்கியமான இந்த ஃபேக்ட் செக் யூனிட்ஸ் வந்துட்டு எல்லா ஸ்டேட்லயும் வச்சிருக்கிறாங்க, பல ஸ்டேட்லயும் வச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ஓ!
யூனியன் கவர்மெண்ட் கூட வந்து ஃபேக்ட் செக் செய்த போலியோ செய்திகள் பரப்புறவங்கள கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆஹ் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆஹ் அது என்ன சொல்றதுனாக்கா நடவடிக்கை சங்கிகள் எல்லாருமே உள்ள.
அப்படி பார்த்தா பாதி சங்கி சங்கிங்க தான் உள்ள இருக்கணும். <chuckles>
அதனாலதான் என்னன்னாக்கா மகாராஷ்டிரா அரசாங்கம் ஓகேங்களா கோர்ட்ல போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இதை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும் மகாராஷ்டிராக்குள்ள.
ஆ. ம்.
ஏன்னா அவனுங்களுக்கு அவனுங்க அங்கதானே வேலை செஞ்சுட்டு இருக்கிறானுங்க அதிகமா.
ஆமா. ம், ம், ம்.
சங்கிகளோட தலைமையகம் இருக்கிறதே மகாராஷ்டிரால நாக்பூர்ல.
ஆமா.
அவனுங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பதறி போயிட்டானுங்க, ஐயோ மொத்தமா உள்ள போயிட்டு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்கனாக்கா மகாராஷ்டிரா கோர்ட் எல்லாம் போயிட்டு இது பண்ணி அந்த நீதி அந்த மகாராஷ்டிரால இப்ப அந்த இதே இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது.
ம், ம், ம்.
ஓகே, இது சம்பந்தமா மாலை முரசு டிவியில கூட வந்துட்டு மக்கள் நீதி மையத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு ஜோதிடர் தான் நினைக்கிறேன் அவரு.
ஓ! ஓ!
ஓகே, ஒரு பிரபலமான ஒரு ஜோதிடர் அவரு.
ம், ம், ம்.
அவர் வந்துட்டு பேட்டியை கொடுத்திருந்தாராமா. அந்த பேட்டி கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியே வராம தடுத்துட்டாங்க.
ம். ஓ!
ஓகேங்களா? அந்த அளவுக்கு தான் அது இருக்கு.
ஓகே.
அதான் வந்துட்டு வீடியோ பப்ளிஷ் ஆகி கொஞ்ச நேரத்துல அந்த வீடியோ ரிமூவ் ஆயிருக்குது கவர்மெண்டால.
தோழர், அது மட்டும் இல்லாம பழனி பஞ்சாமிர்தத்திலயும் மாட்டு கொழுப்பு கலந்திருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி இப்ப கிளப்பி விட்டாய்ங்களே.
ம் இல்ல அது
லட்டுக்கு திருப்பதி லட்டுக்கு குடுத்த அதே நிறுவனம் தான் பழனிக்கும் குடுத்துச்சு அப்படின்னு ஒரு வதந்திய கிளப்பி விட்டானுங்க இப்ப. அது இவனுங்க குரூப் தானா?
இல்ல என்னை பொறுத்து எல்லாமே இவனுங்க தான் எல்லாமே பண்ணி. ஏன்னா ஒரு இடத்துல ஆதாயம் நடந்ததுனாக்கா எல்லாரும் இப்ப பாருங்க, இந்த மாட்டு கொழுப்பு விஷயம் வந்து லட்டு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அயோத்தியா ராமன் அரிசி வணிக வளாகம் வரைக்கும் வெடிச்சிட்டு இருக்குது.
ஓ! ஆமா.
ஓகேங்களா?
ஓ! அங்க வேற அனுப்பி சொன்னாங்கல்ல, அயோத்தி ராமர் கோயிலுக்காரு.
எல்லா ஆமா அங்க ஆமா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த லட்டுகள் போயிருக்குது.
<laughs> ஆ.
கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான லட்டுகள் இங்க இருந்து போயிருக்குது.
ஆ, ஆ, ஆ.
ஓகேங்களா? அதனால வந்துட்டு என்னன்னாக்கா இது எல்லாத்தையும் இது பண்ண ஆக்சுவலா இதுல வந்துட்டு என்னன்னாக்கா சந்திரபாபு நாயுடு பொறுமையா இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிருக்கோம். ஊடகவியலாளர் லட்சுமணன் கூட அதான் சொல்லியிருந்தாரு. சீனியர் ஜேர்னலிஸ்ட் வந்துட்டு என்னன்னாக்கா இது வந்துட்டு உணர்வுபூர்வமான ஒரு சம்பவம்.
ம், ம்.
ஒரு அரசாங்கம் இதுல வந்து நிதானமா நடக்கணும்.
ஆமா.
தன்னோட கையால் ஆகாத தனத்தை கொண்டு போயிட்டு அதை வெளிப்படுத்தி இதை வந்து பண்ணக்கூடாது.
நிச்சயமா.
ஏன்னா இது திருப்பதி கோயில்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நாட்டுல பல இடத்துல இருந்து வரக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க.
ம். ம். உலக அளவுல நல்லா பிரசித்தி பெற்ற கோயிலாச்சே அது.
ஓகேங்களா? ஆமா. இல்ல இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா இது நம்ம சங்கிகளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்ல. ஓகேங்களா? ஒரு உணவு வந்துட்டு ஒருத்தன் எல்லாத்துக்கும் தெரியும் தோழர், கேப்சூல் சாப்பிடுறீங்கல்ல,
ஆ, ஆ. ஆமா.
கேப்சூல்ல என்ன கலந்துருக்குது?
அதிலயும் விலங்கு கொழுப்புகள்லாம் இருக்கே.
இருக்குல்ல. எத்தனை பார்ப்பனர்கள் சாப்பிடுறாங்க கேப்சூல்?
ஆமா. தோழர் அ நாம நெனைக்க முடியாத உணவு பொருட்கள் எல்லாம் விலங்கு கொழுப்பு இருக்குது. இவனுங்க தான் சொல்லிட்டு இருக்கானுங்க நாங்க பியூர் வெஜ்ஜுன்னு.
இது கொழுப்பு இல்ல, அது வந்துட்டு இல்ல.
<laughs> ம்.
என்ன நான் கேக்குறேன்னாக்கா ஆக்சுவலா என்னன்னாக்கா அது எல்லாமே தெரியும். இது வந்துட்டு என்னன்னாக்கா இங்க எல்லா சேனல்ஸும் இங்க சர்வே எடுத்தாங்க.
ம், ம்.
ஒரு சில பார்ப்பன பெண்கள் என்ன சொன்னாங்க, அந்த வீடியோ ரொம்ப வைரல், லட்டு எல்லாருமே செய்யறதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க அதை அங்க வாங்குறதே கிடையாது அப்படின்னாங்க ஒரு பார்ப்பன பெண்ணு.
ஆ. ஆமா. ஆ.
ஓகேங்களா? ஒரு கூட்டமா நின்றுட்டு பேசுன அந்த வீடியோ வைரல்.
புரியுது.
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா அது பிரசாதங்க, சன்னிதானத்துக்குள்ள போயிடுச்சுன்னா அது எல்லாமே எங்களுக்கு ஒண்ணுதான்.
ஆ, ஆ. ம். ம், ம், ம்.
ஓகேங்களா? அதனால அது வந்துட்டு பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு மக்கள் கடந்து போயிட்டாங்க. இது அரசியல் ஆதாயத்துக்காக கடவுளை வைத்துக் கொண்டு இவனுக்கு இன்னமும் திருந்தவே மாட்டேன்.
ம்.
நாட்டுல வளர்ச்சிக்காக எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் போது இப்ப அங்க கோயில்ல எவ்வளவு செலவு, ஆக்சுவலா மாட்டு கொழுப்பால செய்யப்பட்ட இது போகணுன்றதுக்காக மாட்டு மூத்திரத்தை கொண்டு போய் தெளிச்சிருக்கிறானுங்க.
ஆமா. ம். <laughs> இல்ல இதெல்லாம் ஃபுசு ஃபுட் சேஃப்டி ஆபிசர் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களான்னு தெரியல. மாட்டு கொழுப்ப நீக்கிறதுக்கு ஆ.
இல்ல இதுதான் இப்ப நமக்கு இல்ல இதுதான் நமக்கு இப்ப சந்தேகமா இருக்குது. ஓகேங்களா? இது ஆக்சுவலா அதுல எவ்வளவு பெரிய டாக்ஸிக் இருக்குன்றது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் கொண்டு போய் அங்க இது பண்ணிட்டு இப்ப அந்த இடத்துல சுத்தமான, அதாவது சுத்தமான சுகாதாரமான உணவுன்னு சொல்ற இடத்துல நீ யூரியனை கொண்டு போய் மாட்டோட யூரியனை கொண்டு போய் தெளிச்சிருக்கனாக்கா அது எப்படி சுத்தமாகும்
ம். ஆமா.
இல்லைங்களா?
தோழர் அது மட்டும் இல்லாம, இப்ப வந்து அ ஜெகன் மோகன் வந்து அவரு வந்து கிறிஸ்டினு.
இதுதான் வந்துட்டு
அதனால தான் ஹிந்துக்கள் இத வந்து புண்படுத்துறாங்கன்ற ரீதியில அங்க கொண்டு போறாங்க. இங்க வந்து இந்துக்களுக்கு எதிராக திராவிட மாடல் அரசு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக இங்க மோகன்ஜி கிளம்பிட்டாரா?
இல்ல திராவிட மாடல் அரசு மேல இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கணும்ன்றது வந்துட்டு அவங்களுடைய காலங்காலமான செஞ்சுட்டு இருக்கிறது தான். இதுல மோகன்ஜின்ற இல்ல, எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிற சங்கிகள் எல்லாருமே, சங்கிகள் தம்பிகள் எல்லாருமே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிற ஒரு அவதூறு பிரச்சாரம் தான் அது வந்துட்டு.
ம்.
ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா ஜெகன்மோகன் கிறிஸ்டியன் அப்படின்ற வச்சு பண்ண ஜெகன்மோகன் ஒரு ஊழல் பண்ணியிருக்கிறார்,
ஓ!
நீங்க அப்படி கொண்டு போங்க.
ஆமா.
இது வந்துட்டு கிறிஸ்டியன் இந்து இந்த மத பிரச்சனை அப்படின்னா ஒரு ஊழல், சாமி கும்பிட்ற இடத்துல கூட ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, இது சரியா அப்படின்னு நீங்க கொண்டு போங்க.
ம், ம். ம்.
அதுதான் இது, அதுதான் சரி, அந்த ரூட்ல கொண்டு போங்க.
ஆமா.
இதை தேவையில்லாம ஒரு பதட்டத்தை உருவாக்கி அந்த கொழுப்பு அது இது இங்க வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்தத்துல வந்துட்டு கருத்தடமா இதெல்லாம் எதுக்கு? ஓகேங்களா? இந்த மாதிரியான விஷயங்களால எது மக்கள், அதாவது இந்துக்கள் வந்து நிம்மதியா இருக்கக்கூடாது,
ம், ம். தோழர் இப்போ மோகன்ஜி வந்து ஆமா.
இந்துக்கள் நிம்மதியா இருக்கக்கூடாது சங்கிகள் நினைக்கிறாங்க.
தோழர் இப்போ மோகன்ஜி வந்து இந்த கருத்த அவரு சொல்றதுக்கு, எதை மடைமாற்றுவதற்காக, எந்தெந்த காரணங்கள மடைமாற்றுவதற்காக இருக்கலாம்?
இது மோகன்ஜி சொல்லி எல்லாம் தமிழ்நாட்டுல ஏதாவது விஷயம் மடைமாற்றம் பண்ணியிருக்காங்களா? ஏதாவது ஒண்ணு மடைமாற்றம் நடந்திருக்கு?
இல்ல. அவரு ஒரு பொருட்டா எடுக்கிறது இல்ல. இருந்தாலும் ஒரு விஷக்கிருமி உள்ள நுழையுதுன்னும் போதே அடிச்சு தூக்கி போடணும்ல.
ஓகே, அப்ப இல்ல, இது வந்துட்டு பாத்தீங்கன்னா மடைமாற்றம் இல்ல, அவனுடைய ப்ரமோஷனுக்கு, அடுத்த படத்துக்கான ப்ரமோட்டிங் ஒர்க்குக்கு.
<laughs> ஓ!
இப்ப உள்ள போயிட்டு பத்து பதினஞ்சு நாள் ரிமாண்ட் கூட வைக்கலாம், இல்ல ஜாமீன் கூட கொடுக்கலாம்.
ஓ!
வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுவான், என்னை பார்த்து அரசாங்கமே பயப்படுது. உடனே இவனுக்கு முட்டு கொடுக்க அடுத்து அடுத்து எச் ராஜா வருவாரு.
ஓ! அப்படி டெவலப் பண்ணிடுவாய்ங்க.
ஓகே, ஏன்னா சொல்லியிருக்க டாபிக்கு அவனுக்கு சொன்ன அதே டாபிக்கோட ஜெராக்ஸ் காப்பி.
ஓ! ஓகே.
அங்க அவனுக்கு பிரியாணியில கருத்தடன்னு சொன்னதை இவன் பஞ்சாமிர்தம் சொன்னதுனால எச் ராஜா முட்டு கொடுக்க வருவாரு.
ஆமா. ஒரு பஞ்சாமிர்தத்துல கருத்தடை. ம்.
ஆமா, எச் ராஜா முட்டு கொடுக்க வருவாரு. இந்த பக்கம் தன்னோட சுயஜாதிக்காரன்றதுனால அன்புமணி ராமதாஸ் வருவாரு. கொஞ்சமாவது அறிவோட இவர்கள் செயல்பட்டாலே போதும்.
ஓ!
முதல்ல வந்துட்டு கோயிலுக்கு போற பக்தர்கள் நிம்மதியா போய் சாமி கும்பிடுறதுக்கு தோணணும் இல்லைங்களா?
ஆமா.
அப்படி அதை விட்டுவிட்டு இவங்க வந்து ரொம்ப கேவலமா ரொம்ப மோசமா வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போற பக்தர் நிம்மதியா சாமி கும்பிடக்கூடாது. அரசாங்கம் மக் பக்தர்கள் நிம்மதியா சாமி கும்பிடுறது எவ்வளவு முயற்சிகளை பண்ணிட்டு இருக்குது. ஆனா இவனுங்க வந்து தேவையில்லாத பதட்டத்தை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ.
ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நிறுவனம், எந்த நிறுவனமான தவறு செய்யதாங்க செய்யும், அதை களையிறது தான் அரசாங்கத்துடைய வேலை.
நிச்சயமா தோழர்.
இப்ப அந்த பஞ்சாமிர்தம் கெட்டு போச்சு, கிட்டத்தட்ட ஐம்பத்தையாயிரம் கிலோன்னு நினைக்கிறேன், ஐம்பத்தையாயிரம் பாட்டில்ஸ் வந்துட்டு அழிச்சாங்க.
ஆ.
ஓகேங்களா?
ஓ!
அரசாங்கம் நினைச்சிருந்தாக்கா அதை அப்படியே ஏதாவது ஒரு அபிஷேக இதுல சேர்த்து விட்டு மக்களோட இதை கலக்க முடியுமா முடியாதா?
நிச்சயமா அரசு நினைச்சிருந்தா முடிஞ்சிருக்கும்.
பண்ணிருக்கலாம். ஆனா அரசாங்கம் ஏன் அதை வந்து பண்ணல?
ஆமா.
ஏன்னா மக்கள் நலன்ல அக்கறையோட இருக்கிறதுனால அரசாங்கம் அதை வந்துட்டு உடனே போய் அழிக்கிறாங்க.
ம்.
அதுலயும் நீ வந்து குறை சொல்றனாக்கா தரமற்ற ஏதாவது ஒரு பொருள் கலந்துருக்கும், அதனால அது கெட்டு போயிருக்குது.
ஆமா.
இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி தயாரிக்கப்பட்டப்போ பதினஞ்சு நாள் இருக்க வேண்டியது கெட்டு போயிடுச்சு.
ஆமா.
உடனே அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து அழிக்க தானே செஞ்சாங்க. அதை விற்கலையே இல்லைங்களா?
ம்.
விற்கவும் இல்லை, விநியோகம் பண்ணவும் இல்லை, அதை வந்துட்டு அழிச்சிட்டாங்க.
புரியுது தோழர், புரியுது.
அதுல போயிட்டு நீ குற்றம் குறை சொல்றனாக்கா அப்ப அதுல கலந்ததுனாலதானாக்கா நீ எவ்வளவு பெரிய விஷத்தை இந்த சமூகத்துல விளைக்கிற.
ஆமா.
மக்கள் வந்துட்டு இந்துக்கள் போயிட்டு கோயிலுக்குள்ள சாமி கும்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறியா? இப்ப உடனே இல்லைங்க, ஒரு சாதாரண இஸ்லாமிக் போபியா இருக்கக்கூடிய ஒரு இந்து ஓகேங்களா?
ம்.
சங்கிகளா வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு இந்து இருக்க, ஆமா, இஸ்லாமிக் போபியா இருக்கிற இந்து, நான் வெறுப்புன்னு சொல்ல போபியா, அவனுக்கு ஒரு பயம் இருக்குது.
இஸ்லாமிய வெறுப்பு இருக்கக்கூடிய ஒரு இந்து. ஆ. ஆமா. ஆ ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா வெறுப்புன்றது யாருக்குன்னா சங்கிகளுக்கு தான் வரும்.
ம், ம்.
இவனுங்க சங்கிகள் விதித்த வெறுப்பால சா சாமானிய இந்துக்களுக்கு சில போபியா இன்னைக்கு உருவாகி இருக்குது.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு இந்து வந்து போயிட்டு என்ன பண்றாருனாக்கா, பஞ்சாமிர்தம் வாங்கும் போது எவனாவது ஒருத்தர் திரௌபதி சீனை வந்துட்டு இல்லைன்னா ஏ மோகா கொஞ்சம் நில்றா அப்படின்னு சொன்னாக்கா அவனுக்கு பஞ்சாமிர்தம் வாங்கும்போது இந்த நாய் சொன்ன ஞாபகம் வருமா வராதா?
ஆமா. ம். ம்.
அப்ப அவனுக்குள்ள ஒரு பயம் வரும் இல்ல, பயம் வரும் இல்ல.
நிச்சயமா, நிச்சயமா. ஆமா.
இதையெல்லாம் என்ன பண்றது? அதான் ஒரு பொறுப்போட எதையும் பேசணும் அப்படின்றது இல்லாம கூறுகெட்டத்தனமா இவனுங்க பேசிக்கிட்டு ரொம்ப மோசமா மட்டமா இது பண்ணி இது வந்துட்டு இவனுடைய ப்ரொமோஷனுக்கு அதை நினைச்சிருந்தா அந்த ஐபிசி தமிழ் கூட வந்துட்டு அந்த வீடியோவை எடுத்திருக்கலாம், ரிமூவ் பண்ணிட்டு போயிருக்கலாம்.
ம். ஆமா.
ஆனா அவங்க பண்ணதே ஒரு விதத்தை நல்லதுதான். அதை பப்ளிஷ் பண்ணதுனாலதான் இன்னைக்கு அவன் வெளியே வந்திருக்கான், அவனுக்கு கைது வரைக்கும் போயிருக்குன்றது வரவேற்கத்தக்க. ஏன்னா இதுக்கு மேல இந்த மாதிரி வதந்தி பரப்புறவங்கள முதல்ல உள்ள தூக்கி போடணும். எதுக்கு எடுத்தாலும் வதந்தி.
நிச்சயமா தோழர், நிச்சயமா தோழர். ஆமா. பாப்போம் தோழர். அரசு என்ன மாரி நடவடிக்கை எடுக்குது? இது மாரி அவதூறு பரப்பவங்க, சமூக நல்லிணக்கத்த வந்து குலைப்பதற்காக வேலை செய்யக்கூடிய இது போன்ற சமூக விரோதிகள் மீது அரசு என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் அழகாக நிறைய கருத்துக்கள இப்ப எங்க கூட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி தோழர்.